சுவையான முள் பிரியாணி விருந்து!
ஒரு பசுமையான புல்வெளியில் ஒரு ஆட்டுக்கூட்டம் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. அதில் ஒரு வயதான, அன்பான, அமைதியான, அறிவாளியான பெண் ஆடு இருந்தது. அனைவரும் அதனை சீதா பாட்டி என்று அன்பாக அழைத்தனர்.
சீதா பாட்டி, காட்டில் இருக்கிற கொடிய ஓநாய பார்த்து உங்களுக்கு பயமா இல்லையா?
என் செல்லமே, பயம் யாருக்கும் உதவாது. ஆனால் புத்திசாலித்தனம் நம்மள எப்போதும் காப்பாற்றும்.
அருகில் இருந்த பயங்கர காட்டில் ரங்கன் என்ற வஞ்சக ஓநாய் வாழ்ந்தது. அது எப்போதும் பசியோடு எப்போதும் ஒரு சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பான்.
தினமும் முயலையும் மானையும் சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. சீதா பாட்டி நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. சாப்பிட்டா ஒரு வாரத்துக்கு எனக்கு பசிக்காது. நல்லா தூங்கலாம். ஹே ஹே ஹே.
அன்று இரவு நிலா வெண்மையாக பிரகாசித்தது. அப்பொழுது ரங்கன் மெதுவாக பதுங்கி பதுங்கி ஆட்டுக்கூட்டத்தை நோக்கி வந்தது.
ரங்கா, உனக்கு இன்னைக்கு நல்ல விருந்து.
ஆனால் சீதா பாட்டிக்கு மிகவும் கூர்மையான காதுகள் இருந்தது.
அங்கே என்ன காலடி சத்தம்? அது நிச்சயம் அந்த வஞ்சக ஓநாய் ரங்கன்தான்.
சீதா பாட்டி உடனே ஒரு திட்டம் போட்டது. அது ஒரு பழைய சாக்கை எடுத்து அதுல முள்ளையும் குச்சிகளையும் புல்லையும் கொண்டு நிரப்பியது. பின் அதை தன் வீட்டின் முன்பாக வைத்தது. அதன் அருகில் சிறிது பால் ஊற்றியது.
பார்ப்போம், இந்த ரங்கன் இந்த விருந்தை எப்படி சாப்பிடுறான் என்று.
சிறிது நேரத்தில் ரங்கன் நாக்கில் எச்சில் வடிய வந்து சேர்ந்தது.
என்ன அருமையான பால் வாசனை! பாட்டி கம்பளி போர்த்திட்டு தூங்குது. எனது விருந்தே.
கடாக்! ரங்கன் அந்த முள்ளுக்குச்சிகள் நிறைந்த மூட்டையையே கடித்தது.
ஐயையோ, என் பல்லு போச்சே! உடம்பெல்லாம் புண்ணாகிட்டே. இன்னும் ஒரு மாசத்துக்கு எதையும் சாப்பிட முடியாது போல.
என்ன ரங்கா, விருந்து எப்படி இருக்குது? வயிறு நிறைந்து விட்டதா?
நீ என்னை ஏமாத்திட்டே சீதா பாட்டி.
இல்ல ரங்கா, நீயே உன்னை ஏமாத்திக்கிட்டே. உன் வயிறு சொல்லுறாப்ல நீ நடந்த, உன் மூளை பேச்ச கேட்கவில்லை.
ரங்கன் வலியுடன் காட்டுக்கு தட்டு தடுமாறி தவழ்ந்து நடந்து உருண்டு போனது.
இனிமே இந்த சீதா பாட்டி பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டேன். பட்டதே போதும்டா சாமி.
மறுநாள் காலை ஆட்டுக்குட்டிகள் சீதா பாட்டியை சுற்றி கூடின.
பாட்டி, நேத்து இரவு ஓநாய் அழும் சத்தம் கேட்டதே, என்ன ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றுமில்லை பேர பிள்ளைகளா. ரங்கன் முள் பிரியாணி சாப்பிட்டான், அதான் கத்தினான்.
எப்படி பாட்டி கொஞ்சம் கூட பயம் இல்லாம ரங்கனை ஓட விட்டீங்க?
என் செல்லங்களே, எப்போதும் பதட்டப்படாமல் புத்திசாலித்தனமா யோசிச்சா எந்த ஓநாயும் உங்களை பயமுறுத்த முடியாது.
அந்த நாளிலிருந்து சீதா பாட்டி புல்வெளியின் நாயகியாக ஆனது. அனைத்து ஆடுகளும் நிம்மதியாக தூங்கின. ஓநாய் ரங்கன் ஆடுகள் பக்கம் தலை வைத்து படுப்பது இல்லை. அறிவு எப்பொழுதும் பலத்தை விட வலிமையானது. அமைதியாக இருங்கள். புத்திசாலித்தனமாக யோசிங்க. வெற்றி எப்பொழுதும் உங்கள் பக்கம்தான்.
நண்பர்களே, என்னோட கதைய நீங்க பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாம நண்பர்கள் ஆகலாமா? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த முறை சந்திப்போம்.